உடனடியாக எல்லோரும் நாம் பொருட்களை உற்பத்தி செய்யணும். தமிழ்நாட்டில் எத்தனை வீட்டில் சொந்தமாக சோப்பு தயாரிக்கிறாங்க தெரியுங்களா? வேறு எந்த ஸ்டேட்லையும் எந்த நாட்டிலையும் கிடையாது. மேலதிகாரி சொல்லும் கெட்ட விஷயத்தை செய்யாமல் இருக்க வேண்டும். எந்த ஒரு கேள்வியும் கேட்காம செஞ்சாதான் நமக்கு சோறு கிடைக்கும். அவர் உடனே போய் பார்க்குறாரு, அந்த அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்ற மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன். 3, சுயசார்பு வாழ்க்கை. நாம் பயன்படுத்துகிற சோப்பு, குங்குமம், கண்ணுமையி, அரிசி, பாத்ரூம் கழுவுறது, பேஸ்ட் உட்பட இது எல்லாமே illuminati கம்பெனி. பாத்ரூமில் போனால் ஹார்பிக், பல்லு விளக்க போனால் க்ளோஸ்அப், குளிக்க போனால் லைபாய். யோசிச்சு பாருங்க, எல்லாம் அவன் கம்பெனி. வீட்டுக்குள்ள அவன் கம்பெனி பொருளெல்லாம் வச்சுக்கிட்டு அவனை திட்டிகிட்டு இருந்தா அவனை எப்படி ஜெயிக்கிறது? எனவே உடனடியாக எல்லோரும் நாம் பொருட்களை உற்பத்தி செய்யணும். இனிமேல் நாம உற்பத்தி பண்ற பொருட்களை நமக்குள்ளேயே பகிர்ந்து மீண்டும் சுயசார்பு வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்தால் மட்டுமே அந்த இலுமினாட்டிகளை நாம் ஜெயிக்க முடியும். அந்த விதத்தில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மிகப்பெரிய முன்னேற்றங்க. வாழ்த்துக்கள். உலகிலேயே அதிகமாக சொந்தமாக பொருள் உற்பத்தி செய்வது தமிழ்நாட்டில் மட்டும்தான், வேற எங்கேயும் கிடையாதுங்க. பயோ என்சைம், சோப்பு, செக்கு எண்ணெய் கேட்டு பாருங்க, எந்த நாட்டிலையும் எந்த ஊர்லையும் எந்த ஸ்டேட்லையும் கிடையாது. தமிழ்நாட்டில் எத்தனை வீட்டில் சொந்தமாக சோப்பு தயாரிக்கிறாங்க தெரியுங்களா? வேறு எந்த ஸ்டேட்லையும் எந்த நாட்டிலையும் கிடையாது. செக்கு எண்ணெயோடைய மகிமை தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. வாழ்த்துக்கள். இன்னும் இன்னும் நிறைய கொண்டு போய் சேர்த்தணும். ஸோ மூன்றாவது தீர்வு சுயசார்பு வாழ்க்கை. எல்லோரும் ஆரம்பிங்க, பொருட்களை தயாரிங்க. இல்லை அட்லீஸ்ட் நல்ல பொருள் தயாரிக்கிறவங்ககிட்ட வாங்குங்க. கார்பரேட் கம்பெனிக்கிட்ட பொருள் வாங்காதீங்க. இல்லை ஊக்குவீங்க மற்றவங்களை. ஒன்று பொருள் தயாரிங்க, மற்றவங்ககிட்ட பொருள் வாங்குங்க, மற்றவங்க கற்றுக் கொடுங்க, அட்லீஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக சொல்லிக் கொடுங்க மற்றவங்களுக்கு. நாலாவது முக்கியமானதுங்க, இதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் obedience of wrong order from the higher authority. மேலதிகாரி சொல்லும் கெட்ட விஷயத்தை செய்யாமல் இருக்க வேண்டும். புரிஞ்சுக்குங்க. இந்த மொத்த உலகத்தை அவங்க எப்படி கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, நமக்கு எல்லாத்துக்கும் வேலை கொடுத்துருப்பான். ப்ரைவேட்லேயோ கவர்மெண்ட்லேயோ ஒரு சம்பளம் இருப்போம். மேலதிகாரி ஒரு கெட்ட விஷயம் சொல்லுவார், செய்ய மாட்டேன்னு சொன்னால் வேலை போயிடும். குடும்பம், குழந்தை ஸ்கூலில் படிக்குது, இஎம்ஐ கட்டணும், வேற வழி இல்லைன்னு யாரெல்லாம் கெட்ட காரியம் செய்கிறீங்களோ நீங்களும் இந்த சமுதாயத்தோட குற்றங்களுக்கு நீங்களும் ஒரு காரணம். தயவு செய்து யாரையும் குறை சொல்லாதீங்க.
அப்படி பார்த்தா நம்ம எல்லாருமே குற்றவாளி தாங்க. யோசிச்சு பாருங்க. ஒரு வாத்தியார் ஒரு பள்ளியில் வேலை செய்கிறாரு, சிலபஸ் தப்பாக இருக்குது. போய் ஹெட் மாஸ்டர்கிட்ட சொல்லிட முடியுமா? பிரின்சிபல்கிட்ட சொல்ல முடியுமா? கரஸ்பாண்டன்ட்டுக்கிட்ட சொல்ல முடியுமா? சிலபஸ் தப்பாக இருக்குதுங்க, healer baskar வந்து பானு ஹோம் எஜுகேஷன் சொல்லியிருக்காருங்க, அதன்படி பார்த்தா தப்பாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படியா தம்பி, சரிப்பா நாளையிலேருந்து வராத அப்படின்றவாங்க. புரியலையா உங்களுக்கு? புரிந்து கொள்ளுங்கள், மினிஸ்டரெல்லாம் பிரச்சனை இல்லை. மினிஸ்டரே என்ன செய்யறதுன்னு அவருக்கே தெரியாது, மேலிருந்து ஆர்டர் வருது, அதான் செய்கிறாரு. அப்போது நம்ம எல்லாரும் எங்கே மாட்டிகிட்டு இருக்கணும்னா, மேலதிகாரி சொல்கிற எல்லா விஷயத்தையும் செய்யறது தான் ஒரே வழின்னு வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா, அதுதான் ட்ராப். மேலதிகாரி ஒன்று சொன்னால் எந்த ஒரு கேள்வியும் கேட்காம செஞ்சாதான் நமக்கு சோறு கிடைக்கும். சோறு முக்கியம் தானே அப்படின்னு யாரெல்லாம் வாழ்கிறோமோ நாமளும் சமுதாயத்தில் தட்டி கேட்க வக்கில்லாமலுக்கும் துப்பில்லாமலுக்கும் ஒரு குற்றவாளிகளே. சிந்திங்க. அப்ப எப்படி சரி பண்ணணும்? அதாவது நல்லா கவனிங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கிறார். அவருக்கு சிஎம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருது, ஃபேக்ஸ் வருது, அவர் அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்லி. அவர் உடனே போய் பார்க்குறாரு. அந்த அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்கிற மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன், இவருக்கு நல்லா தெரியும். உடனே சிஎம் ஆஃபீஸ்க்கு, சார் அவர் ரொம்ப நல்லவர் சார் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். யோ சொன்னதை செய்யான்னு சொல்லுவாங்களா இல்லையா? புரிஞ்சுக்குங்க, இதாங்க நிலைமை. அப்போ இந்த இன்ஸ்பெக்டர் சாரி அவர் அரெஸ்ட் பண்ண மாட்டேன், அவருக்கு எதிரான ஆக்ஷன் பண்ண மாட்டேன், ஏன்னா நல்லவர்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். முடியல இல்லை. அப்போ அவரும் குற்றவாளி தான். அவர் அதை சொல்லி சொன்னால் என்ன ஆகும்? வேலை விட்டு தூக்கிடுவாங்க, இல்லை கெட்ட பேர் வரும். யோ அப்போ நீ வாயா, நான் வேற ஆளை வச்சு அரெஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லும் பொழுது அந்த காரியம் வேற ஆள் நடக்குது. அப்போ ஜெயிக்கிறது எப்படின்னு கேட்டால் நல்லா கவனிங்க, மேலதிகாரி சொல்ற விஷயத்த பல பேர் அப்படியே கேட்குறீங்க, அது தப்பு. மேலதிகாரி சொல்ற விஷயத்த அப்படியே கேட்க மாட்டேங்கன்னு சண்டை போடுறீங்க, அதுவும் தப்பு. சண்டை போட்ட உடனே வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, இல்லை உங்கள் மேலேயே குறை சொல்லிடுவாங்க, உங்கள் மேலே ஒரு மெமோ கொடுத்துருவாங்க. இல்லை என்ன பண்ணுறீங்க, ரிசைன்மெண்ட் வந்துடுறீங்க, போங்க, அது வந்து கெட்ட கெட்ட வேலையெல்லாம் செய்ய சொல்கிறாங்க, நம்மளுக்கு முடியல. சரி நீங்கள் வந்துட்டீங்க, அங்கே வேற ஒருத்தர் போய் அதை செய்ய போகிறாரு. அப்போ என்ன செய்யணும்? நல்லா கவனிங்க, ரொம்ப நுணுக்கமாக கவனிங்க. மேலதிகாரி சொல்கிற விஷயத்தை செய்யவும் கூடாது, அவர் கூட சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது, வேலை ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு ஓடி வரக்கூடாது, அவர்கிட்ட மெமோ வாங்கி திட்டு வாங்கக்கூடாது, அந்த காரியத்தை வேற யாரும் செய்ய விடக்கூடாது, அந்த காரியத்தை தடுக்கணும். இதுதான் டார்கெட். அப்படி சொன்ன உடனே அப்படி ஒரு ஆப்ஷனே இல்லைங்கிற மாதிரி தோணும். இருக்கு, சிந்திச்சா ஐடியா கிடைக்கும். ஆமாங்க, யோசிச்சு பாருங்க. நான் இத்தனை வருஷமா இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறேன்னா எத்தனை தடைகளை தாண்டி நடத்திட்டு இருப்பேன். அப்போ அதுக்கு ஆப்ஷன் இருக்குதா இல்லையா? எல்லாத்துக்கும் ஆப்ஷன் இருக்குதுங்க. ஆமாங்க, யோசிச்சா வருங்க. முதல்ல யோசிங்க, ஆட்டோமேட்டிக்காக வரும். இனிமேல் இந்த ஊர் திருந்த வேண்டும் என்றால் ஒவ்வொருவரும் தனது மேலதிகாரி சொல்லும் நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும், கெட்ட விஷயத்தை செய்யக்கூடாது, அவரையும் செய்ய விடக்கூடாது, சண்டையும் போடக்கூடாது, ஓடியும் வரக்கூடாது. நேக்கா அதை தடுத்து நிறுத்தினா அதுக்கு ஒரு ஃபார்முலா தயார் பண்ணுங்க. அதை பண்ணிட்டா இந்த உலகத்தை நாம் நல்ல நிலைக்கு மாற்றிவிட முடியும். இது உங்களுக்கு புரியலன்னா ஒரு படம், ஷார்ட் ஃபிலிம் நான் பார்த்தேங்க, ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. தமிழில் தான். அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு பேர் எது தேவையோ அதுவே தர்மம். படத்துக்கு பேரே அதுதான், ஷார்ட் ஃபிலிம். எது தேவையோ அதுவே தர்மம். அந்த படத்தோட கதை சொல்கிறேங்களேன். ஒரு பெரிய ரவுடி இருப்பார். காசு வாங்கிட்டு எல்லாத்தையும் கொல்ற பெரிய ரவுடி. ஒரு சின்ன ரவுடி இருப்பார். இந்த பெரிய ரவுடி யார்ட்டையோ பணம் வாங்கிட்டு ஒருத்தரை கொலை பண்ணுறக்காக சின்ன ரவுடியை கூப்பிடுவார். ஏய், ஒரு வேலை வந்திருக்கு வாடான்னு. போன உடனே காசை கொடுத்து ஃபோட்டோ கொடுத்து அவனை கொலை பண்ணும்பார். இந்த சின்ன ரவுடி அவரை கொலை பண்ணுறதுக்கு போவார். காலங்காத்தால ஒளிஞ்சிருப்பார் வீட்டுக்கு முன்னால் கொலை பண்ணுற. அந்த சம்பந்தப்பட்ட நபர் வரும் பொழுது கத்தி எடுத்துட்டு குத்தலான்னு ஓடும் பொழுது அந்த கொலை பண்ண வேண்டிய நபருடைய குழந்தை வரும். அப்பான்ட்டு பார்த்தோன்னே மனசு கெட்டு போயிடுச்சே, இந்த குழந்தையோட அப்பாவை கொல்றமேன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடுவாருங்க. மனசு இருக்காது. வந்துட்டு அந்த அண்ணன் கிட்டானே அப்படின்னு சொன்னோன்னா அந்த அண்ணன் சொல்லுவார், பெரிய ரவுடி, சி உனக்கெல்லாம் வேலை கொடுத்தேன் பாரு, சே ஒழுங்கா பண்ண தெரியல, சரி சரி விடு விடு நான் வேலை வச்சு பண்ணிக்கிறேன்னு சொல்லும் பொழுது இந்த சின்ன ரவுடி சொல்லுவார், அண்ணே நான் கொலை பண்ணாமல் வந்துட்டேன்னு உன்னையும் கொலை பண்ண விட மாட்டேன் பாருங்க. படம் முடிஞ்சுங்க, அவ்வளோதாங்க படம். அது அதோட படம் முடிஞ்சிடும். எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. புரிஞ்சுங்களா? கெட்ட காரியம் நாமளும் செய்யக்கூடாது, அவனையும் செய்ய விடக்கூடாது. இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, சிந்திச்சா ஐடியா வரும். இந்த ஃபார்முலா உலகமெல்லாம் பரவி நாமெல்லாம் அதை செய்யணுங்க. ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்த பல பேர் சிறப்பாக அந்த காரியத்தை ஸ்லீப்பர் செல் மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்பப்போ எனக்கு மெயில் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பண்ண அந்த மாதிரி பண்ணேன்னு. கேட்கறதுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்களும் ஆரம்பிங்க.
கடைசியாக சீக்ரெட் பனிஷ்மெண்ட் அப்படிங்கிற ரகசிய தண்டனை. புரியலீங்களா? சமுதாயத்தில் கெட்ட காரியம் பண்றவங்களுக்கு நாம் தண்டனை கொடுக்கலாம், ஆனா மாட்டிக்க கூடாது. அது எப்படி? அதை நான் சொல்ல மாட்டேன், அது உங்க திறமை. சுஷாந்த் சிங் ராஜ்பூட்னு ஒரு நடிகரை கொன்னுட்டு தற்கொலைன்னு சொன்னாங்க. அதுக்கு யாரு காரணம்னு ஊருக்கே தெரியும். இன்னும் பனிஷ்மெண்ட் கொடுக்கல. கொடுத்திருந்தா அடுத்த நடிகரை கொல்ல மாட்டாங்க. இப்படி சொல்லிட்டே போலாங்க, சொல்லிட்டே போலாம். புரிஞ்சுக்குங்க. அதாவது ரகசிய தண்டனை அப்படின்னா என்னன்னா, சமுதாயத்துக்கு துரோகம் பண்ற நபருக்கு நாம என்ன வேணாலும் பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், ஆனா மாட்டிக்கவே கூடாது. நீங்க தான் கண்டுபிடிக்கணும், நான் சொல்ல மாட்டேன். உண்மையிலங்க நான் இந்த காரியத்தை சின்ன வயசுலேருந்து பண்ணிட்டு இருக்கிறேன், அவ்வளோ சொல்ல முடியாது. புரிஞ்சுங்களா? நம்மளால ஆன ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், மாட்டிக்கூடாது. பல பேர் என்ன பண்றீங்க, பனிஷ்மெண்ட் கொடுக்கறதே இல்லை. பல பேர் பனிஷ்மெண்ட் கொடுக்கறேன்னு போய் இன்னும் அடி வாங்கிட்டு வந்துடுறீங்க. பல பேர் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு நீங்க மாட்டிக்கிறீங்க. பத்தி குச்சி படம் பாருங்க, புரியும். பத்தி குச்சின்னு ஒரு தமிழ் படம், அது பாருங்க புரியும் பனிஷ்மெண்ட்னா என்ன அப்படின்னு. எனவே உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, 5 விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இந்த விஷயத்தை நமது சமுதாயத்துக்கு கடத்துங்க. ஒற்றுமையாக இருப்பது எப்படி, கூட்டு பிரார்த்தனை செய்வது எப்படி, சுயசார்பு வாழ்க்கை வாழ்வது எப்படி, மேலதிகாரி சொல்லும் கெட்ட விஷயத்தை செய்யாமல் அவரையும் செய்யாமல் இருக்க வைப்பது எப்படி, ரகசிய தண்டனை கொடுத்துட்டு எஸ்கேப் ஆகிறது எப்படிங்கிற 5 விஷயத்தை நாம் புரிந்து கொண்டு நமது சந்ததிக்கு சொல்லிக் கொடுத்தா கண்டிப்பாக ஒரு நாள் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும். எனவே உலக அரசியல் தெரிந்து கொள்ளுங்கள், அவங்க யாருன்னு புரிஞ்சுக்கங்க, அவங்க திட்டத்தை தெரிஞ்சுக்கங்க. அதை உடைக்கிறதுக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து பணி செய்யணும். சும்மா உட்காந்துட்டு இருந்தா அவனுங்க ஜெயிச்சுட்டு போயிடுவானுங்க. நான் ஒருத்தன் தான் மாங்கு மாங்குன்னு கத்திக்கிட்டு இருக்கிறேன், யாருக்குமே பொறுப்பே இல்லைங்க. ப்ளீஸ், நான் வந்து எனக்காக பேசிகிட்டு இருக்கேன், யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையெல்லாம் ரகசியமாக வச்சுக்கிட்டு நான் மட்டும் வாழும்னு நினச்சிருந்தா எப்படி வாழ்ந்துருப்பேன் தெரியுமா? இதெல்லாம் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஏன் சொல்கிறேங்க? அப்போ நான் எனது சந்ததிக்கு சொல்கிற மாதிரி நீங்களும் எல்லாரும் முயற்சி செய்து எல்லாரும் சேர்ந்து இழுத்தாதாங்க தேர் வரும். எனவே இந்த சப்ஜெக்டை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு சமுதாயத்துக்காக ஏதாவது ஒரு வேலை செய்யுங்க. அப்போ தான் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நமது சந்ததியை காப்பாற்ற முடியும். எனவே உலக அரசியலும் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அத்தியாவசியம்.